தமிழ் தாயின் திருவடி தொழுது அவையோர் அனைவருக்கும் தமிழ் வணக்கம். வள்ளுவ அறமே வையத்தின் அறம். அறம் என்பதை சாதாரணமான வார்த்தையாக அல்லது ஏதோ ஒரு சொல்லாக மட்டுமே நாம் பார்க்கிறோம். அறம் என்பது மாபெரும் சக்தி, அதற்கென தனி வலிமை இருக்கிறது. அந்த காலத்தில் கதைகளின் மூலமாக அறத்தை நம்மிடம் விதைத்தார்கள். ஆனால் இன்று அறம் என்ற சொல்லுக்கு பொருள் கூட யாருக்கும் தெரிவதில்லை. அறம்னா என்ன அப்படின்றதுக்கு வள்ளுவர் சொல்லக்கூடிய பொருள் நீத்தார் பெருமைங்கிற அதிகாரத்துல கடைசியா கொடுத்திருக்கிற திருக்குறள் இது. அந்தணர் என்போர் அறவோர் மற்ற உயிருக்கும் செந்தொன்மை பூண்டொழுகலான். பொதுவா அந்தணர்னா பார்ப்பனர் பிராமணர் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, யாருக்கிட்ட அன்பும் கருணையுமான அந்த அருள் இருக்கிறதோ, எல்லா உயிர்களுக்கும் ஒரே மாதிரியான அருளை கொடுப்பவர்கள் தான் அந்தணர்கள். அதுதான் அறப்பண்பு. பிறப்பால் உயர்வு தாழ்வெல்லாம் கிடையாது. எவ்வளவு பெரிய அபத்தம் அதெல்லாம். யாருக்கிட்ட எல்லா உயிர்களையும் ஒன்று போல பேணக்கூடிய, நினைக்கக்கூடிய, அருள் கொடுக்கக்கூடிய ஜீவனா யார் இருக்காரோ அவர் அறத்தின் வழியில் நிற்கிறார், அறத்தின் உருவமாக நிற்கிறார் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரே வார்த்தையில சொல்லணும்னா அறம் என்றாலே எல்லா உயிர்களுக்கும் அருள் செய்வதுதான். அறத்தின் ஊங்கு ஆக்கமில்லை, அதனை மறத்தலின் ஊங்கு இல்லை கேடு என்று சொல்லுகிறது வள்ளுவம். அறத்தினால வரக்கூடிய ஒரு நன்மை அதை காட்டிலும் பெரிய நன்மை இந்த உலகத்துல கிடையாது, உலகத்திற்கு அப்பாற்பட்டும் கிடையாது. அறத்தை மீறி அறத்திலிருந்து முரண்பட்டு நீ செய்யக்கூடிய செயல்களினால் ஒரு விளைவு வருதுன்னா அதை விட கேடு கேவலம் இந்த உலகத்துல எதுவுமே இருக்காது. இது வள்ளுவம் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்வியலே எப்படி இருக்குன்னு பாருங்க. இல் அறம், துறவு அறம். அறம் இல்லாத வாழ்வியல் நமக்கு கிடையவே கிடையாது. அறம்தான் வாழ்வியல். அறம் என்பது உயிருக்கு பாய்ச்சக்கூடிய நீர். பாரதத்துல ஒரு கதை வருது. காந்தாரி கண்ணை கட்டி கொண்டாள். அவனோட கணவனுக்கு கண்ணு தெரியாது, அவன் பார்க்காத உலகத்தை இந்த உலகத்தை நானும் பார்க்க மாட்டேன்னு கண்ணை கட்டிட்டா. அவளுடைய உயிர் ஆற்றல் கண்களின் வழியே வெளியே போகாம உள்ளுக்குள்ளேயே இருக்கு, மாபெரும் சக்தியாக உள்ளுக்குள்ள இருக்கு. போர்ல கௌரவர்கள்லாம் தோத்துருவாங்க, தன்னுடைய புதல்வன் எல்லாம் செத்து போயிடுவான்ங்கிற பயம். உடனே துரியோதனனை வர சொல்லி, நீ ஒரு குளத்துல குளிச்சுட்டு நான் எப்படி உன்னை பெத்தெடுத்தனும், ஆடை எதுவுமே இல்லாம அப்படியே வா அப்படின்னு சொல்றான். சரின்னு தாய் பேச்சை கேட்டுட்டு அவனும் குளிச்சுட்டு அப்படியே வரான். வருகிற போது குறுக்க கண்ணன் வரான், கிருஷ்ணர் வருகிறார். என்ன சொன்னார்? எங்க போற? உடம்புல ஒட்டு துணி இல்லாம நீ எங்க போற? அம்மா வர சொன்னா. அம்மா வர சொன்னா அப்படியே போயிடுவியா? நீ நேத்து தான் பிறந்திருக்கியா? உனக்கு அறிவுங்கிறதே கிடையாதா? இப்படியா போவ? மறைக்க வேண்டியதையாவது மறைச்சிட்டு தானே போகணும் அப்படின்னு கேக்குறார். அவனும் சரி அப்படின்னு சொல்லி சொல்றது பரமாத்மாவாச்சே. உடனே ஒரு இலைய மறைச்சிட்டு போயிட்டான். காந்தாரி கண் கட்ட அவிழ்த்துட்டு தலையில இருந்து பாதம் வரைக்கும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமா பார்த்துட்டே வரா. இடுப்புல மட்டும் அந்த மறைவு பகுதி இருக்கிறது. அந்த பகுதியை இடுப்பை மறைச்சு வச்சிருக்கிறான். காந்தாரி நினைக்கிறா, சொல்றா, ஐயோ தப்பு பண்ணிட்டியே, என்னுடைய சக்தி எல்லாமே உன்னுடைய உடலுக்கு நான் கொடுத்தேன். இந்த உடலை எந்த ஒரு பிரம்மாஸ்திரத்தாலையும் கடவுளால கூட அழிக்க முடியாது. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு தாய் நினைத்தால் ஒரு குழந்தைக்கு தாயுடைய ஆசீர்வாதம் இருந்தால் அந்த குழந்தை உலகத்தை ஜெயிச்சிடும். நான் என்னுடைய சக்தி எல்லாம் உன்னுடைய உடலுக்கு கொடுத்தேன், அழியா செல்வமாக இந்த உடலை ஆக்கி கொண்டிருந்தேன். ஆனா நீ இப்படி இடுப்பை மறைச்சிட்டியே, பாவம் பண்ணிட்டியே, தப்பு பண்ணிட்டியேன்னு கேட்கும்போது நான் பண்ணல, இந்த கண்ணன் தான் அப்படி பண்ண சொன்னா, கிருஷ்ணன் தான் என்ன அப்படி பண்ண சொன்னா அப்படின்னு சொன்னான். இங்கே கிருஷ்ணனா வந்தது யார்? இதை ஒரு புராணமா ஒரு இலக்கியமா ஒரு கதையா மட்டும் பார்க்க வேண்டாம். கிருஷ்ணனா அங்க வந்தது அறம். கௌரவர்கள் அறத்திற்கு மீறி நடப்பவர்கள், அறத்திற்கு முரணா நடந்தவர்கள், அவர்கள் அதற்கான தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும். சிலப்பதிகாரத்துல வரும் இல்லையா, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும். தப்பிக்கவே முடியாது. இப்ப நான் தவறு செய்யறேன்னா என்னுடைய அப்பா அம்மா என்னை மன்னிச்சிடலாம். நான் யாருக்கு தவறு செய்யறனோ, யாருக்கு துரோகம் பண்றேனோ அவங்க கூட என்னை மன்னிச்சிடலாம். ஆனா நான் செஞ்ச செயல் ஒருபோதும் என்னை மன்னிக்காது. அறத்தை மீறி நான் ஒரு செயல் செய்கிற போது அந்த அறம் என்னை மன்னிக்கவே மன்னிக்காது. எந்த சூழலாக இருந்தாலும் சரி, அது திரும்ப என்கிட்ட வந்தே சேரும். தீதும் நன்றும் பிறர் தர வாரா, நம்முடைய தமிழர்கள் சொன்னதுதான். இதெல்லாம் மாபெரும் அறிவு பொக்கிஷங்கள். நம்ம ஏதோ தமிழோ இலக்கியமோ படிச்சு 2 மதிப்பெண்ணுக்காக இதை எழுதுற மாதிரி நாம எழுதிட்டு இருக்கோம். இதுடைய வலிமை நமக்கு புரியல, இதுடைய பின்னாடி இருக்கக்கூடிய சூட்சமங்கள் நமக்கு புரியல. புரிஞ்சிருந்தா நம்முடைய வாழ்வு அர்த்தமுள்ளதாகவும் அழகாகவும் இருந்திருக்கும். அறத்திற்கே அன்புசார் என்ப அறியார் மரத்திற்கும் அஃதே துணை. அறத்திற்கு மட்டும் இல்ல, வீரத்திற்கும் அன்புதான் துணை. அறம்னா என்ன? எல்லா உயிர்களுக்கும் அருள் செய்வது. அது அறம் மட்டும் கிடையாது, அதுதான் வீரம். நம்ம கோவப்படுறதும் எதிர்த்து பேசுறதும் சண்டை போடுறதும் போர் செய்யறதும் வீரம்னு நினைச்சிட்டு இருக்கோம். இல்ல, உண்மையான வீரம் அன்புதான். இந்த உலகத்திலேயே மா வீரன், அவனை விடவும் மா வீரி அப்படின்னு ஒரு பெண்ணு யாரையாவது சொல்ல முடியுமா? பெரும் வீராங்கனை அப்படின்னு ஒரு பெண்ணை சொல்ல முடியுமா? நான் சொல்வேன், அன்னை தெரசா. அந்த அம்மாவை அன்பின் கருணையின் வடிவமாகத்தான் நாம பார்த்துட்டு இருக்கிறோம். அவங்கள மாதிரி ஒரு வீரம் நிறைந்த பெண்ணை பார்க்கவே முடியாது. ஏன்னா வீரத்திற்கும் உட்பொருள் அன்பும் கருணையும் தான். ஒரு சூழ்நிலை ஒருத்தனை கோபக்காரனா கொலகாரனா கூட மாத்திடும். ஆனா எந்த சூழ்நிலையிலையும் கோபப்படாம உணர்ச்சி வசப்படாம எப்பொழுதுமே அன்பும் கருணையுமாக ஒருத்தன் இருக்கிறான்னா உண்மையாவே அவன் தானே வீரன். நம்ம எல்லாத்தையும் தவறாகத்தான் புரிஞ்சு கொண்டிருக்கோம். இனிய உளவாக எண்ணாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்து அற்று வள்ளுவம் சொல்லுகிறது. அறத்தின் வழியில் சொல்லுகிறது. வார்த்தைகளில் கூட அறம் இருக்க வேண்டும். எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒரு நேர்கோட்டில் இயங்குவது போல இருக்க வேண்டும். அந்த ஒரு நேர்கோட்டில் இயங்குவதும் அறமாக மட்டும்தான் இருக்க வேண்டும். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும் இறுதியில் தர்மமே வெல்லும். இதெல்லாம் சும்மா ஏனோ தானோன்னு எழுதினது கிடையாது, வாழ்வியல் உண்மைகள். கோவலனை கொன்றது யார் அப்படின்னு கேட்டா பாண்டிய மன்னன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். உண்மையாவே கோவலனை கொன்றது எது?
கண்ணகிங்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்துட்டு மாதவிங்கிற ஒரு பெண்ணோட போயிட்டு அங்க எல்லாத்தையும் இழந்துட்டு திரும்ப வரும்பொழுது எல்லாத்தையும் விட்டுட்டு என்கிட்ட ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லும் போது கால் சிலம்ப கழட்டி கொடுக்குற, பணம் தானே இல்லை, இந்தா வச்சு இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி. இல்லை நான் பணத்துக்காக வரல, உன் கூட சேர்ந்து வாழணும்னு வந்திருக்கேன். உடனே போட்டியை கட்டிட்டு கிளம்பிட்டான். வேற ஒரு பெண்ணா இருந்தா என்ன செஞ்சிருப்பா அந்த இடத்துல? நம்ம இருந்தா என்ன பண்ணிருப்போம்? அடிச்சு சண்டை போட்டு கத்தி கூப்பாடு போட்டு என்னெல்லாமோ செஞ்சிருப்போம். உடனே போயிட்டான். அவனுக்கு குற்ற உணர்ச்சி, என்ன செய்யறதுன்னு தெரியல. கேள்வி கேட்கிறான், நான் இவ்வளவு பண்ணியும் நீ என் கூட வரியே, என்ன நம்பி வரியே, ஏன்? ஏன்னா அவன் சொன்ன பதில் செருப்படி மாதிரி இருந்தது. ஏன்னா என்னால என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறேன், நீ ஒழுக்கமே இல்லாம ஒழுக்கம் கெட்டு இன்னொருத்தி கூட போயிட்ட, என்னால அப்படி போக முடியலையே, இன்னொருத்தர்கிட்ட என்னால போக முடியலையே, உன்ன மாதிரி என்னால நடந்துக்க முடியல, உன்னை திருத்தவும் முடியல, உன்னை போகாதன்னு தடுக்கவும் முடியல, என்னால என்ன செய்ய முடியும்? நீ கூப்பிட்டதும் வந்துட்ட, நீ போயிட்ட, நீ ஒழுக்கம் கெட்டவன், நான் அப்படி இல்லைங்கிறத அவ சொல்றான். இந்த நேர்மைதான், இந்த அறம் தான், இந்த ஒழுக்கம்தான், இந்த அறம் மட்டும்தான் கோவலனை கொன்றது. அறத்திலிருந்தெல்லாம் தப்பிக்கவே முடியாது. எப்படி பார்த்தாலும் சுத்தி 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 யாரு செஞ்சாங்களோ செஞ்சவர்களுக்கு அது போய் நிற்கும். அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை எப்படி பார்க்கலாம் தெரியுமா? அரசன் அன்று கொள்வான், அங்க கொன்னது அரசன் கிடையாது, தெய்வம் நின்று கொன்றது. அரசன் அன்று, அரசன் இல்ல, கொன்னது அரசன் கிடையாது, தெய்வம் நின்று கொன்றது. அரசனிடத்தில் தெய்வம் தான் நின்று கொன்னுச்சு, அந்த தெய்வம் தான் அறம். திருவள்ளுவர் எல்லா அதிகாரங்களையும் சாதாரணமா சொல்லிட்டார், கல்வி, கேள்வி, புகழ், ஈகை அப்படின்னு. ஆனா அறத்தை சொல்லும் போது மட்டும் அறன் வலியுறுத்தல் வலியுறுத்துகிறார். அது கண்டிப்பா வேணும். அது இல்லாம நீ வாழ்ந்தனா உன்னுடைய வாழ்க்கை அழகாவும் இருக்காது, அர்த்தமுள்ளதாகவும் இருக்காது. பெருமைக்கும் ஏனை சிறுமைக்கும் தத்தம் கருமமே கட்டளைகள். அனுபவிக்கிற இன்பமோ துன்பமோ உன்னுடைய கர்மத்தாலதான், உன்னுடைய செயல்களால வருது. ஈர்த்து உவக்கும் இன்பம் என்கிறார். கொடுப்பதுதான் அறம், வாங்குவது இல்லை அறம். கொடுத்து கொடுத்து பழக வேண்டும். எனக்கு மிகவும் பிடித்த ஒரு திருக்குறள், பகுத்து உண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. இத கொல்லாமைங்கிற அதிகாரத்துக்கு கீழே வச்சிருக்காங்க. வச்சது வள்ளுவரோ இல்ல பின்னாடி வந்தவரோ தெரியாது. ஆனா இந்த அதிகாரத்துடைய தலைப்பும் இந்த திருக்குறளும் என்னை மிகவும் கவர்ந்தது. ஏன் பகுத்து சாப்பிடணும், எல்லாருக்கும் கொடுத்து சாப்பிடணும். அத அன்புல வச்சிருக்கலாம், இல்ல அறிவுல கூட வச்சிருக்கலாம். அன்பும் அறிவும் ஒண்ணுதானே, அறிவுல வச்சிருக்கலாம், அன்புல வச்சிருக்கலாம். ஆனா கொல்லாமைங்கிற அதிகாரத்துல வச்சிருக்கிற அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை பார்க்க வச்சு நான் சாப்பிட்டேனானா நான் உன்னை கொலை பண்றேன்னு அர்த்தம்.
எனக்கு நிறைய இருக்கு, உங்ககிட்ட இல்ல, நான் கொடுக்காம சேர்த்து வச்சிருக்கிறேன்னா நான் கொலகாரின்னு அர்த்தம். எவ்வளவு பெரிய ஒரு சூட்சமா மறைபொருள் இங்க இருக்கு. நான் தானே சம்பாதிச்சேன், நான் தானே சேர்த்து வச்சிருக்கேன், இது எனக்கு தானே நாம நினைக்கிறோமே. இந்த காற்று எங்கிருந்து வந்தது? சுவாசிக்கிறோமே, குடிக்கிறோமே, தண்ணீர் எங்கிருந்து வந்தது? இதற்கெல்லாம் நாம பதிலுக்கு என்ன கொடுக்க போறோம்? இந்த பூமியில வாழ்றோமே, வாடகை யாருக்கு யார் கொடுக்குறா? எல்லாத்தையும் கணக்கு போட்டு பார்த்தா மனிதனை விட ஒரு முட்டாள் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. ஆனா மனிதனை தான் ஆறு அறிவுன்னு சொல்றோம். இவன் வழி மாறி போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த வழியில இருந்து மீண்டு தன்னைத்தானே உயர்த்தி கொண்ட முன்னோர்கள், வள்ளுவர் மாதிரியான ஆட்கள் இப்படி எல்லாம் இருக்கக்கூடாதுப்பா, இப்படித்தான் இருக்கணும்னு ஒரு வரையறை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். அதுதான் உலக பொதுமறை போலான மாபெரும் நூல்கள். ஊசியில நூல் நுழைந்தா பல கிழிசல்களை தைக்கும், கிழிஞ்ச துணி எல்லாம் தைக்கும். அதே மாதிரி இந்த காதுகள்ல நல்ல நல்ல நூல்கள் நுழைந்தால் நம்ம வாழ்க்கையில கிழிசல்களே வராது. கால தாமதமாய் கொண்டே இருக்கிறது. அதனால அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.